அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆஹ் என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிற விஷயம், ஆன்மீக தூய்மைனா என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் அப்படின்னா கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, கற்பூரம் ஏத்துறது, தீபாராதனை காமிக்கிறது, இல்ல ரொம்ப பக்தியோட இருக்கிறது, அந்த மாதிரியான சில நிகழ்வுகள், சில செய செயல்கள், நம்மளுடைய செயல்களை தான் நம்ம வந்து ஆன்மீக தூய்மை அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆன்மீக தூய்மை அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல ரொம்ப அழுத்தமான ஆழமான பொருள் பொதிந்த ஒரு விஷயம். இதை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா, இதை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆன்மீகம்னா என்ன, தூய்மைனா என்னன்னு ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். ஸோ ஒவ்வொன்றையா நம்ம பார்த்துட்டே வருவோம். சில ஒரு அதாவது pvh நான் முழுக்க முழுக்க நம்புறேன், நான் pvh கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே ஆன்மீக தூய்மை ஒரு தேவையான விஷயம். அதுல எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து டார்க் எனர்ஜி இருக்கு, ஆஹ் செய்வினைகள் இருக்கு, ஆஹ் சாபங்கள் இருக்கு, ஆன்மாக்கள் தொடர்பு இருக்கு அப்படியெல்லாம் சொல்லும்போது மன்னிப்பு அறிக்கைகளை படிக்கிறதும், நம்மளுடைய டிஸ்டன்ஸ் ஹீலிங்ல சிவா சாரோட வகுப்புல உட்கார்றதும் ரெகுலரா தொடர்ந்து நம்ம செய்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் செய்யும் போது நம்மளுடைய டார்க் எனர்ஜி ரிமூவ் ஆயிருது, நல்லா இருக்கும். அடுத்ததாக உணவு. உணவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நேத்து முந்தா நேத்திலிருந்து தான் கிளாஸ் கூட தொடங்கியிருக்கோம். உணவை பத்தி அந்த வகுப்புகள்ல நம்ம ரெகுலரா பார்த்துக்கிட்டே வருவோம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த ஆன்மா, ஆன்மீகம், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி சில விஷயங்களை நம்ம புரிந்து கொண்டால்தான் நம்ம எப்படி அதை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளால செய்ய முடியும். அதனால இது ஆன்மீக தூய்மைனா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க தொடங்குவோம். சுகாதாரம் என்பது உடல் சுகாதாரம் மட்டுமா? ஒரு நபரின் ஆரோக்கியம் என்பது உடல் நலம், உணர்வு, மனநலம் மற்றும் ஆன்மீக நலம் போன்ற அனைத்தையும் உள்ளடக்கியது. இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். உடல் சுகாதாரம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம தினம் குளிக்கிறது, நம்ம நம்மை சுற்றி, அதாவது தினம் துவைச்ச துணிகளை, சுத்தமான துணிகளை அணிவது, நம்மளுடைய பல் துலக்குவது, நம்மளுடைய வீட்டை சுகாதாரமா வைத்திருப்பது எல்லாமே இதுல அடங்கும். இதுல முக்கியமான விஷயம் வாய்மொழி சுகாதாரம். நம்ம பேசுற பேச்சுல இருக்கிற அந்த தூய்மை, சுகாதாரம்ங்கிறது தூய்மைன்னு வச்சுக்கலாம். நம்மளுடைய எமோஷன் எமோஷன்ல அதாவது உணர்வு வழியாக வரக்கூடியது. அடுத்ததாக மன சுகாதாரம். இது எல்லாமே உள்ளடக்கியதுதான் சுகாதாரம் என்பது. இறுதியாக அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக சுகாதாரம். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த சுகாதாரம் அப்படிங்கும்போது உடல் சுத்தம், பல் சுத்தம், நம்ம கழிப்பறையை சுத்தமாக வைப்பது, கைகள் நகங்களை தின வாரத்துக்கு ஒரு தடவை வெட்டுறது, கைகளை கால்களை சுத்தமா வச்சிருக்கிறது, தினசரி குளிக்கிறது. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இந்த சுகாதாரத்துல நிறைய விஷயங்களை நம்ம வந்து pvh நிறைய சேர்த்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உணர்வு மற்றும் மன சுகாதாரம். இது வந்து உணர்வுன்னு சொல்லும் போது வாயில பேசுறது கிடையாது. ஆனா உடல் மற்றும் உறுப்புகளை பாதிக்கக்கூடியது உங்களுடைய உணர்வும் உங்களுடைய மனமும். இதுல வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உணர்வு அப்படின்னும் போது நிறைய நம்ம எமோஷனல் ஃப்ரீடம் ஹீலிங் பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். நிறைய வகுப்புகள் சார் எடுத்திருக்காங்க. நம்மளுடைய எமோஷன் எப்படி நம்ம உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குது, நம்மளுடைய மனம் எப்படி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குதுங்கிறத பத்தி எல்லாம் நிறைய வகுப்புகள்ல நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கோம். இந்த நம்ம கண்ணால பார்க்கின்ற பருவுடல், அதை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று உடல்கள், சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல், ஆன்மீக உடல்னு சொல்றோம். இத வந்து இந்த கண்ணுக்கு தெரியாத இத ஒளி உடல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒளி உடல் எப்பொழுதுமே தூய்மையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் இந்த ஆறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு விஷயம். நமது உடல், மனம் மற்றும் ஆன்மாவாக இருக்கிறோம். உடல், உடலை தவிர நமக்கு ஒரு ஒளி உடல் இருக்கிறது. அதான் சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல், எல்லாத்தையும் தாண்டி காரண உடல், நம்மளுடைய உயர் ஆன்மா இருக்கக்கூடிய இடம் கௌசல் பாடி அப்படின்னு சொல்றோம். அந்த காரண உடல் இருக்கு. இந்த உடல்களை பற்றி நம்ம ரெகுலரா வகுப்புகளை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால இதை பத்தி அதிகமா சொல்ல வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். காரண உடலை பற்றி மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். நம்மளுடைய உயர் ஆன்மாவுடன் காரண உடல் இணைக்க நம்மை இணைக்கிறது. இந்த உயர்கர்ம வாரியம் இதன் ஒரு பகுதி. இதன் வழியாகத்தான் இணைக்கப்பட்டுள்ளது. தெய்வீக வெள்ளி நூல் அந்த கர்ணாவுடன் நம்மை இணைக்கிறது. நீங்க இந்த படத்துல பார்க்கும்போது நம்மளுடைய உச்சியில இருந்து ஒரு மெல்லிசா ஒரு கோடு மாதிரி, அந்த கோடு நம்மளுடைய சுப்ரீம் லைட், சுப்ரீம் காட் அப்படின்னு சொல்ற அந்த இடத்துக்கும் நடுவுல இந்த கௌசல் பாடி இருக்கு. இந்த கௌசல் பாடியை இணைப்பது நாம் இறைவனிடம் செலுத்தக்கூடிய தொடர்பு டிவைன் கார்டுன்னு சொல்றோம். இறைவன் நம்மிடம் செலுத்தக்கூடிய அந்த தொடர்பு அந்த கர்ணான்னு சொல்றோம். இதை பற்றியும் நம்ம வகுப்புகள்ல நிறைய பேசியிருக்கோம். அடுத்ததாக நம்மளுடைய அதாவது சுப்ரீம் லைட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஃபாதர் ஆஃப் our soul அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய ஹையர் சோல் தான் அந்த காரண உடல்ங்கிறது அங்க இருக்கு, நம்மளுடைய உடல் இங்க இருக்கு. அந்த கர்ணாங்கிறது இறைவன் நம்மோடு ஏற்படுத்தும் தொடர்பு, இறை நாம் இறைவனோடு ஏற்படுத்தும் தொடர்பு டிவைன் கார்டு அப்படின்னு சொல்றோம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறத நான் வர இதுல சொல்றேன். இதுல ஒயிட் மேஜிக் அப்படின்றது முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, கடவுள் அப்படின்னு சொல்லி man become God to you, நம்ம நம்மளை சார்ந்து நமக்கு வழி காண்பிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களையும் கடவுளாக பார்க்க தொடங்கிடுறோம். அது வந்து தப்பா அப்படின்னா தப்பு இல்லை, நம்ம நன்றியோட இருக்கணும். நமக்கு எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு சொல்லி கொடுத்தவங்களை நம்ம கடவுளாகத்தான் பாவிக்கிறோம். ஆனா அவங்க கடவுள் இல்ல, அதை மறந்துடக்கூடாது. நமக்கு வழி காமிச்சிருக்காங்க. எனக்கு போற பாதைக்கு வழி காண்பித்தவர்களை நான் நன்றியோடு நினைவு கூர்ந்து நான் அடுத்த பாடத்தை கத்துக்க அவங்கள விட்டு விலகி போகணும். இவங்கதான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தவர்களோடு நாம் நின்று விட்டால் நமக்கு வரக்கூடிய அந்த கர்ணான்னு சொல்ற இறைவன் நம்மோடு ஏற்படுத்தும் தொடர்பு ஒன்னும் இல்லாமையே போயிடும், இல்லைன்னா ரொம்ப மெல்லியதாக ஆயிரும், அந்த தொடர்பே நமக்கு கிடைக்காம போயிடும். இதத்தான் ஒயிட் மேஜிக், வெண் மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரோம். அதாவது பத்து பாயிண்ட்டை ஸ்பெசிஃபை பண்ணி சில விஷயங்கள். ஆன்மீக தூய்மைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. எதுல எதுல எல்லாம் நம்ம கடைபிடிச்சு வந்தாலே உங்களுக்கு உண்மையாக அந்த ஆன்மீக தூய்மையை பத்தி எந்த சந்தேகமும் வராதோ அது மாதிரியான இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முதல் பாயிண்ட், கடவுளை நாம் உணர வேண்டும். கடவுளை எப்படி உணர முடியும்? முதல்ல சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கடவுள் ஒருவர் தான். ஒரே ஒரு கடவுள் தான். இந்த உம் பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய ஒருவர், அவர்தான் கடவுள். அவர்தான் அறிவாகவும் ஆற்றலாகவும் வெளிச்சமாகவும் ஒளியாகவும் அவர்தான் இருக்கார். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயரால அவரை குறிப்பிடுறோம். மதங்கள் ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு மாதிரி குறிப்பிடுது. அல்லாஹ் அப்படின்னு அரபிக்ல சொல்றாங்க, காட் ஜெர்மன்ல சொல்றாங்க, டெயூ ஸ்பானிஷ்ல சொல்றாங்க, கூட் அப்படின்னு ஸ்வீடிஷ்ல சொல்றாங்க, காமின்னு ஜாப்பனீஸ்ல, பாக்னு ரஷ்யன்ல, காட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க, டயாஸ்ன்னு ஸ்பானிஷ்ல சொல்றாங்க, பகவான் அப்படின்னு ஹிந்தியில சொல்றாங்க, கடவுள் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். ஆனால் கடவுள் ஒருவர் தான் அப்படிங்கிறத முதல்ல ஆழமாக எந்த பேர்ல எத்தனை விதமாக குறிப்பிடப்பட்டாலும் கடவுள் ஒருவர் தான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஆழமாக ஏத்துக்கணும். நம்மளுடைய நம்பிக்கைகள் நிறைய நமக்குள்ள நம்பிக்கைகள் இருக்கு. அந்த நம்பிக்கைகள்னால பல கடவுள்களை நம்ம இவங்க கடவுள் அவங்க கடவுள்னு நம்ம ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துல போகும்போது இந்த கடவுள் ஒருவர் தாங்கிற கான்செப்டை நம்ம மறந்து போயிடுறோம். அது ஞாபகப்படுத்துறது மட்டும்தான் இங்க நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப கடவுள் என்றால் என்ன? இது நம்ம விக்கிபீடியால இருந்து எடுத்ததுதான். விக்கிபீடியால என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் அப்படின்னா பொதுவாக உயர்ந்த மனிதராகவும் படைப்பாளராகவும் நம்பிக்கையின் முக்கிய பொருளாகவும் பார்க்கப்படுகிறார். நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல், இப்ப ரஞ்சினி மேடம் கூட பேசும்போது சொன்னாங்க, கடைசி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு டாக்டர் வந்து எல்லாம் பண்ணிட்டு என்ன சொல்லுவாரு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செய்துட்டேன், கடவுளை நம்புங்க, அவர் வந்து கைவிட மாட்டார், அவர் என்ன நினைக்கிறாரோ அதுபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு டாக்டரே சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி முக்கிய மனி அதாவது உயர்ந்த மனிதராகவும் அவர்தான் படைப்பாளி, நம்பிக்கைக்கு முக்கியமான பொருளாகவும் கடவுள் தான். கடவுள் கடவுள் கடைசியில நமக்கு ஒண்ணுமே முடியல அப்படின்னா கடவுளை நம்புறோம் அப்படின்னு அந்த கடவுள் அப்படிங்கிறதுக்கு கொண்டு வந்து நம்ம நம்பிக்கையை நிறுத்துறோம். அந்த மாதிரி படைப்பு அப்படின்னு வரும்போது ஹிந்துயிசம் என்ன சொல்லுது அப்படின்னா, படைப்பவர் வந்து பிரம்மா, காப்பவர் விஷ்ணு, அடுத்ததாக தீர்ப்பு வழங்குபவர் சிவன். இது வந்து பொதுவாக அழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சிவா சார் என்ன சொல்றாரு, தீர்ப்பு வழங்குபவர் சிவன். அதாவது தீர்ப்பு வழங்கப்படும் நாள், உங்களுடைய உடலுக்குத்தான் மரணமே ஒழிய ஆன்மாவுக்கு கிடையாது. அதனால தீர்ப்பு வழங்கும் நாள், உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ப நீங்க மீண்டும் பிறந்து மீண்டும் இன்னும் உங்களுடைய கர்மாவை பேலன்ஸ் பண்ண இன்னொரு வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். அந்த பிறவியிலையும் உங்களால கர்மாவை சமநிலை செய்ய முடியலன்னா மீண்டும் பிறக்கணும். இதுதான் படைத்தவர் படைப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படைப்பவர் அப்படிங்கிறது பிரம்மா. இது வந்து ஹிந்துயிசம் சொல்றது, படைப்பவர், காப்பவர், தீர்ப்பு வழங்குபவர். அடுத்தது கிறிஸ்டியானிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் எல்லாவற்றையும் உருவாக்கி பாதுகாக்கும் நித்தியமான உன்னதமானவர் என்று நம்பப்படுகிறது. இதுதான் கிறிஸ்டியானிட்டியில சொல்றாங்க. ஆனா நம்ம சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளின் இருப்பை நிரூபிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ விஞ்ஞானத்திற்கு செயல்முறைகள் இல்லை. பெரும்பாலான மதங்களில் கடவுள் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் போது இந்த அறிவியல் ஆய்வுகள் மற்றும் இயற்கை உலகத்தை மட்டுமே விளக்க முயற்சிக்கிறது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. விஞ்ஞானத்தால நிரூபிக்க முடியாது. இப்ப நம்ம சொல்றோம் சார், அதுக்கு அழகா ஒரு உதாரணம் சொல்லுவார். நான் சொல்றேன், எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லுவேன். நான் உங்ககிட்ட அதை எப்படி நிரூபிக்க முடியும்? அந்த வலிங்கிறது என்னுடைய உணர்வாக எனக்குள்ள இருக்கு. எனக்கு வலிக்குதுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியுது. நான் டாக்டர் கிட்ட போய் எனக்கு இங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இங்க வலிக்குதுன்னு சொன்னா என்ன செய்ய முடியுமோ அதை பாப்பாரு. இப்ப நம்ம சிவா சார் கிட்ட தலைவலின்னா எங்க வலிக்குது பாரு, இங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இங்க வலிக்குதுன்னா ஐஎம் கார்டு காமிப்பாரு. இந்த இடத்துல வலிக்குது, இல்ல மறுபடியும் வலி இருக்குன்னா வயித்தை ஹீல் பண்ணுங்க. அது மாதிரி நம்ம சயின்ஸ்னால ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு விஷயம் தான். வலியவே நம்ம சொல்றத ஒரு நோயாளி சொல்ற குறிப்பில இருந்துதான் நீங்க உணர்ந்து கொள்ள முடியுமே ஒழிய, உங்களால இவங்களுக்கு வலி இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் கடவுள்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு ஆற்றல் இருக்கு. அத நம்மளுடைய செயல்கள் மூலமாக நம்மள அனுமானம் அனுமானித்து இப்படி இருக்கு, இதனாலதான் இது நடக்குதுன்னு சொல்ல முடியுமே ஒழிய அதை வந்து நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால நம்ம நிறைய இடங்கள்ல இதை பத்தி சொல்லும் போது, ஆனா இன்னைக்கு விஞ்ஞானத்தால விளக்க முடியல அப்படின்னாலும், ஒருத்தர் தியானம் பண்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தார், தியானம் பண்ணின பிறகு அவர் அமைதி ஆயிட்டார் அப்படிங்கறத ரெண்டு நிலைகளை வச்சு நடுவுல என்ன நடந்தது, இவங்க இதை பண்ணியிருக்காங்க, அதனால இவங்க கிட்ட மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இந்த மாதிரி விளக்கங்கள் தான் இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு இருக்கு. சோ அதனால இதை வந்து நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லும் போது இந்த தன்மைகளை நம்மளால கொண்டு வர முடியாது. அடுத்ததாக முக்கியமான கேள்வி, ஏன்னா நம்ம பிறந்த நாள்ல இருந்து ஓரளவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்களாகட்டும், ஒரு ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவங்களாகட்டும், பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்களாகட்டும், எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, நாம் கடவுளை அடைந்தோமா? என்னுடைய அதாவது நம்ம திருக்குறள்ல படிப்போம், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு. அந்த பிறவி பெருங்கடலை கடந்து போனாதான் இறைவன் அடி சேர முடியும் அப்படிங்கிறது தான் ஆஹ் அல்டிமேட்டா மனித பிறவியின் நோக்கம். இறைவனை அடையணும், இறைவனை அடையணும். எதுக்காக அடையணும்? உங்களுடைய ஆன்மா தன்னுடைய கர்மாவை முடித்து அதனுடைய அடுத்த எல்லையான ஆஹ் கடைசி அந்த ஜட்ஜ்மெண்டே இல்லை அப்படின்னும் போது உங்களுடைய பிறவி முடிஞ்சது, நீங்க ஹையர் பீயிங்கா போகலாம் அப்படின்ற தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்ப அதை அடைய அந்த அந்த நிகழ்ச்சியை நாம் அடையணும் அப்படின்னா நாம் கடவுளை அடைந்தோமா அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வி. இதுல வெளிப்புறமாக நம்ம நிறைய நடவடிக்கை இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நம்ம பாக்குறோம். இன்னைக்கு ஒன்னாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதி பிறந்துருச்சு அப்படின்னு ஒண்ணு கோயில்கள் முன்னாடி அவ்வளவு கூட்டம், அவ்வளவு ஒரு அபிஷேகமும் ஆராதனைகளும் பிரசாதங்கள் கொடுக்கறதும் எல்லாமே இருக்கு. அதனால பிரசாதம், பிரார்த்தனை அல்லது மத சேவைகளில் கலந்து கொள்வதால், இந்த வெளிப்புற நடவடிக்கைகளால் கடவுளை நம்மால் அடைய முடியுமா?
ஓகே. ரெண்டாவது, கடவுளை திருப்திப்படுத்துவது. இந்த வெளிப்புற நடவடிக்கைகள் மூலம் தெய்வீக தயவு அல்லது அங்கீகாரத்தை பெற முயற்சிப்பது. இன்னைக்கு ஒன்னாம் தேதிங்க, நீங்க என்ன பண்றீங்க? நான் கோயிலுக்கு போனாங்க, என்னோட இதுவா நான் வந்து ஒரு பணம் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், நெய் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டேன். யாரை திருப்திப்படுத்த இதையெல்லாம் நீங்க செய்யறீங்க? உங்களை நீங்களே திருப்திப்படுத்தி கொள்ளுகிறீர்களா அல்லது கடவுளை திருப்திப்படுத்த நினைக்கிறோமா? ஒரு உதாரணத்துக்கு சாயங்காலம் வீட்டுல குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. டே டே அப்பா வர்றாரு அப்பா வர்றாருன்னு அப்படியே எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு புக் எடுத்து வச்சுட்டு படிக்கிற மாதிரி பாவனை தலைகீழாவது அந்த புக்கை வச்சுட்டு அந்த குழந்தைங்க உட்காரு. ஏன்னா அப்பா வந்தோன்னே படிக்கிற நேரத்துல என்னடா விளையாட்டுன்னு திட்டுவாரோ அப்படின்ற ஒரு பயம், உடனே எடுத்து வச்சுட்டு உட்காருவாங்க. உண்மையாகுமே அப்பாவுக்காக பயந்து படிக்கிறோமா இல்ல நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக நம்ம படிக்கிறோமா அப்படிங்கிற அந்த தெளிவு அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா, அப்பா ஆஹ் அப்பா வரட்டும், அப்பா கூட விளையாடலாம், நான் படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு தைரியமா அந்த குழந்தை சொல்லும். அது மாதிரி தான் நாம என்ன செய்யறோம்னா, இதையெல்லாம் பண்ணிட்டா கடவுள் நம்ம வந்து அஹ் அங்கீகரிச்சு, ஓ பரவாயில்ல நான் வரும்போது பையன் படிக்கிறான் அப்படின்னு அப்பா சந்தோஷப்படுற மாதிரி, நானும் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டேன் அதனால கடவுள் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இதுவும். உண்மையாகவே கடவுளை அடைந்தோமா அப்படின்னா ஒரே ஒரு பதில்தான், ஒருபோதும் இல்லை. உண்மையான ஆன்மீக தொடர்புக்கு அல்லது கடவுளை புரிந்து கொள்வதற்கு மேலே சொன்ன விஷயங்கள் எதுவுமே உபயோகமாகாது. இத வந்து அண்டர்லைன் பண்ணி நீங்க எழுதி எங்க வேணாலும் வச்சுக்கலாம். வெளிப்புற நடவடிக்கைகளாலோ கடவுளை திருப்திப்படுத்துவதாலோ நாம் கடவுளை அடைய முடியுமா அப்படின்னா இல்லை, இல்லை, இல்லவே இல்லைங்கிறதான் பதில். சரி, அப்ப அடுத்தது கடவுளை எப்படி அடைவது? pvhக்கு வந்தே ஆகணும். என்ன? மன்னிப்பு அறிக்கை படியுங்கள். நீங்கள் மன்னிப்பை படிக்கவில்லை என்றால் எங்களால் உங்களுக்கு உதவ முடியாது. யார் சொல்றாங்க? நம்ம சிவா சார் தான் சொல்றாரு. If you don't read the forgiveness affirmation, we cannot help you அப்படின்னு திரும்ப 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 சொல்லிட்டே இருப்பார். யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு ஹீலிங் அப்படின்னா கூட புக் எடுத்து வைங்க, ஏழாம் பக்கம் நெத்தியில வைங்க, நீங்க நெத்தியில வச்சதுக்கு அப்புறம் ஆன்மா மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவரால் ஹீல் பண்ண முடியும். உங்களால் மன்னிக்கவும் மறக்கவும் முடியவில்லை என்றால் கடவுளாலும் உங்களுக்கு உதவ முடியாது. மன்னிப்பு உறுதிமொழிகள் உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் செய்வினையை நீக்குகிறது. எப்போது படிக்க வேண்டும்? எத்தனை முறை படிக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு இந்த அஃபர்மேஷனை உருவாக்கின சிவா சார்கிட்டையும் பதில் இல்லை, நீங்க கேட்கிற டீச்சர்ஸ் கிட்டையும் பதில் இல்லை. இந்த பதில யார் உங்களுக்கு கொடுக்க முடியும்னா உங்களுடைய ஆன்மா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பதிலை கொடுக்க முடியும். உங்க ஆன்மாவுக்கு தெரியும் எவ்வளவு முறை மன்னிப்பு கேட்கணும், எத்தனை தடவை கேட்கணும், எப்படி கேட்கணும், எப்படி கேட்டா அந்த மன்னிப்பு நம்ம கரெக்டா போய் சேரும் அப்படிங்கிறத நீங்க தான் உங்க ஆன்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளவு எவ்வளவு முறை தேவையோ அவ்வளவு முறை படிக்கணும். மன்னிப்பு அறிக்கைகளால சாதிக்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லலாம். அல்டிமேட்டா பிரதானமாக முன்னால வந்து நிக்கிறது மன்னிப்பு அறிக்கைகள் தான். கடவுளை அடைய கூடிய முக்கியமான வழியில் நம்பர் ஒன் மன்னிப்பு அறிக்கைகள். ரெண்டாவது நம்மளுடைய ஆன்மீக அறிக்கைகள், நான், நான் ஒளி மற்றும் தெய்வீக நெருப்பு. நான் மற்றும் நான் ஒளி உறுதிமொழிகள் தெய்வீக தொடர்புடன் இருக்கவும் வெண்மந்திரத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. தெய்வீக நெருப்பு அனைத்து எதிர்மறைகளையும் எரித்து நீக்குகிறது. தினசரி அடிப்படையில் தெய்வீக நெருப்பு கூறும் பொழுது ஏற்படும் மாற்றத்தை நீங்களே உங்களுக்கு உள்ளாக சென்று கவனியுங்கள். முதல்ல நம்ம எப்படி இருந்தோம், இதை சொல்ல தொடங்கின பிறகு நம்ம மனம் எப்படி அமைதி அடைந்திருக்கிறது, நாம் என்னெல்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் எப்படியெல்லாம் மாறி இருக்கு, பெரிய பிரச்சனைன்னு பூதாகாரமாக நின்ற பிரச்சனைகள் எப்படி எளிமையாக தீர்க்கப்படுகிறது என்பது எல்லாமே எங்க கிடைக்குது அப்படின்னா ஆன்மீக அறிக்கைகள்ல தான் கிடைக்குது. இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்மளுடைய சோல் எலிவேஷன் சாங்கோ டிஸ்டன்ஸ் ஹீலிங்ல சாங்கோ முடிந்த பிறகு நம்ம இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதனுடைய நன்மை என்னங்கிறது இந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதனால இதை பத்தி நம்ம மீண்டும் அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பிளெஸ்ஸிங், நம்மளுடைய சிவா சாரோட பிளெஸ்ஸிங்ல கலந்துக்கிறது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய செய்வனைகள், வெண்மந்திரம், தடைகள், சாபங்கள் அகற்ற கேலண்டரோட நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ல கலந்துக்கோங்க. முக்கியமான விஷயம் நாலாவது, உணவில் மாற்றம் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஆரோக்கியத்தில் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவுக்கான சான்றுகள் மற்றும் மண்ணீரல் பரிசோதனை, நம்மளுடைய ஸ்பிளீன் ஆம் டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்ல இருக்கு. அதுல என்ன டவுட்டுனாலும் உங்களுக்கு இந்த பொருள் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நீங்க தான் பார்த்து தெரிஞ்சு அதை வந்து பண்ணணும். இந்த படத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, குட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையில அப்படியே கிடைக்கிற பழங்கள், காய்கறிகள் அதை அப்படியே சாப்பிட்றதும், இந்த பக்கம் பர்கர், பீஸா, கேக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதுல எது சாப்பிடலாம், சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க இப்ப வர இருக்கிற வகுப்புகள்ல கலந்து கொண்டு இது எப்படி நம்ம இதை கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நீங்க அதை தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இது ஒரு நாள் வேலை இல்லை, தொடர்ந்து நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களுக்கான ஒரு சின்ன பேஸ்மெண்ட் தான் நம்ம தொடங்கி இருக்கோம். உங்களுடைய முயற்சிகள்ல இதுல மேற்கொண்டு பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உணவுல கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கர்மாவை சரிநிலை செய்ய வேண்டும். மூலமாகவும் ஆசிர்வாதங்களில், அதாவது பிளஸ்ஸிங்குகளில் கலந்து கொள்வதன் மூலமும் உங்களின் அதிகபட்ச பிரச்சனைகள் மற்றும் வலிகளை நாங்கள் நீக்குகிறோம். நாங்கள்லாம் சிவா சார் சொல்றேன், எங்களால் கர்மாவை அழிக்க முடியாது. தயவு செஞ்சு மறுபடியும் இத நாலு தடவை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நம்மால, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற கர்மாவை அழிக்கவே முடியாது, ஆனால் அதை சமநிலைப்படுத்த முடியும். மரங்களை நடுவதன் மூலம், மீன்களை நீரில் விடுவதன் மூலம், அதில் பங்கேற்பதன் மூலம், தெருக்களில் இருக்கும் விலங்குகளுக்கு உணவளித்து பாலூட்டுவதன் மூலம் கர்மாவை சமநிலைப்படுத்த முடியும். இதுல மேற்கொண்டு உங்களுக்கும் வேற ஏதாவது இதுல ஆட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க என்ன செய்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அதையும் நீங்க கொண்டு வர முயற்சி செய்யலாம். அடுத்ததாக கொடுப்பது என்பது பெறுவதுதான். நம்ம மணி பிளெஸ்ஸிங்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு இங்க வச்சிருக்கோம். இயற்கை அன்னையின் ஆசிகள், எல்லா நேச்சர் பீயிங்கை பிளஸ் பண்றது, இயற்கைக்கு மீன் பறவைகளை அவிழ்த்து விடுங்கள், மரம் நடுவது, ஏழை மக்களுக்கு உணவு உடைகள் விநியோகம் செய்வது, தெய்வீக நெருப்பு செய்வது, தாய் பூமியை ஆசிர்வதிப்பது, குணப்படுத்துதல் மற்றும் கற்பித்தல், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், உறுதிமொழி பேப்பர்களை நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அந்த பணம் ஆசிர்வதிக்கப்பட்ட நம்மளுடைய அந்த pvh பாடல்கள் அந்த இது எல்லாம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் வசதி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு உங்க கை காசை போட்டு செலவு பண்ணி நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் கர்மாவை சமநிலைப்படுத்த செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள். ஃபுல்லா ஆகுமான்னு உங்க ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் தான் தெரியும். அடுத்ததாக முக்கியமான விஷயம், உங்கள் கடமைகளை செய்யுங்கள். உங்கள் பொறுப்புகளில் இருந்து ஒருபோதும் தப்பாதீர்கள். குடும்பம் அல்லது சமுதாய கடமைகளை விட்டுவிட்டு ஒரே நாளில் ஆன்மீக நபராகிவிட முடியாது. அப்படி செய்தாலும் கடவுளை அடைய முடியாது. முதலில் உங்கள் கடமைகளை முடித்துவிட்டு அனைவருக்கும் நல்லது செய்ய வாருங்கள். உங்கள் கடமைகளை செய்து கொண்டே ஆன்மீக நபராக இருக்க பிராணா வயலட் ஹீலிங் உங்களுக்கு உதவுகிறது. மறந்துட வேண்டாம். நிறைய பேர் அன்னைக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதாவது வீட்டுல சம்சாரத்துக்கிட்ட கோபம் வந்ததுன்னா நான் இப்பவே ஆஹ் அந்த காஷாயம் உடுத்திட்டு நான் வந்து சன்னியாசியாக போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த அந்த காலத்துல இருந்தது. இப்பெல்லாம் அந்த இது இல்ல, ஊரை விட்டே ஓடி போயிடுறாங்க. அது சொல்லாம கொள்ளாம போயிடுறாங்க.
இந்த பிரச்சனைகளை இது பண்ண முடியறது இல்லை. சோ அதே அந்த நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள், அதாவது கடமைகள் அப்படின்னு பின்னால அடுத்த பாயிண்ட்ல அதை அதை பத்தி விளக்கமா வருது. கடமைங்கிறது என்னங்கிறத பத்தி பின்னால சொல்றோம். சோ உங்க உங்க கடமைகள்ல இருந்து ஒருபோதும் நழுவி வெளியில போகாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததாக உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள். ரொம்ப ஒரு அழகான படம் இதுல பாருங்க. ஒரு வயசான பெரியவர் ஒளியை நோக்கி போய்கிட்டே இருக்காரு. ஒளி எங்கேயோ இருக்கு, அவர் அந்த பாதையில நீண்ட பயணத்துல போய்கிட்டே இருக்காரு. அடுத்த படத்திலேயே பாருங்க, அந்த பறவைகளுக்கு, நாய்களுக்கு, மிருகங்களுக்கு உணவளிப்பதற்காக வந்த உடனே அந்த எங்கேயோ போன லைட் அவரை நோக்கி திரும்பி வந்துருச்சு. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்ரீம் லைட் அவரை தேடி வந்திருக்கு. உங்களுடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். ஒவ்வொரு நபருக்கும் கடவுள் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை வைத்திருக்கிறார். நமது அனுபவங்கள், சவால்கள் மற்றும் முடிவுகள் அனைத்தும் தெய்வீக வரைபடத்தின் ஒரு பகுதியாகும். கடவுள் வழிகாட்டுதலையும் வாய்ப்புகளையும் வழங்குகிறார். நல்லதை செய்ய அந்த வழிகாட்டுதலை பின்பற்ற தனிப்பட்ட தேர்வுகள் செய்ய வேண்டும். நீங்கள் எல்லா சவால்களையும் கடந்து விட்டால் நீங்கள் எங்கு சென்றாலும் கடவுள் உங்களை பின்தொடரும் நிலையை அடைகிறீர்கள். நீங்கள் அவர் பின்னால் செல்ல வேண்டிய தேவை இல்லை. இதை நான் அப்படியே படிச்சிருக்கேன். எனக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும், இப்ப நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஒரு தெய்வீக திட்டம் எனக்கு இருக்கு. சிவா சாருக்கு ஒரு திட்டம் இருக்கு, எங்க வீட்டுல என் ஹஸ்பண்டுக்கு அவருக்கு ஒரு திட்டம் இருக்கு, எனக்கு என் பையன் இருக்கான், என் பையனுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அடுத்தது கல்யாணம் பண்ணிட்டு வர்ற மருமக அவளுக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஒரு பேர குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு திட்டம் இருக்கு. யாரோட திட்டத்திலையும் யாரும் குறுக்கிடாதீர்கள், தலையிடாதீர்கள். அவங்க அவங்களுக்குன்னு இருக்கிற திட்டத்தை, இது எனக்கான திட்டம் என்னவோ அதை நான் தான் செய்ய முடியும், நான் தான் அதை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு போக முடியும். என்னுடைய அனுபவங்களும் சவால்களும் முடிவுகளும் எல்லாமே அந்த தெய்வீக வரைபடத்தின் ஒரு பகுதி. அது இது இப்படிதான் இருக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு, செட் பண்ணியிருக்காங்க. அதுதான் அது படிதான் அது வந்துகிட்டு இருக்கு. அந்த கடவுள் வந்து வழிகாட்டுதலையும் தர்றாரு, வாய்ப்புகளையும் நமக்கு தந்துகிட்டே இருக்காரு. சரியாக பின்பற்றி செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. அதை கடந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா, கரெக்டான பாதையில நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, உறுதியாக இறுதியாக சொல்றேன், கடவுள் உங்களை பின்தொடர்ந்து வருவார். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க கடவுள் வருவார். இதுதான் அந்த கர்ணா அப்படின்னு சொல்றோம். இந்த நிலை, அதாவது கடவுளை தேடி நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப நமக்கான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்க தயாராக இருக்கணும். என்னுடைய திட்டம் என்ன, கடவுள் எனக்காக என்ன திட்டத்தோட என்ன இந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு அனுப்பி இருக்காரோ அந்த திட்டத்தை நான் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அப்பதான் எனக்கு அது என்னன்னு தெரிய தொடங்கும், நான் செய்ய தொடங்க முடியும். ஓகேங்களா?